Hi friends, welcome to covairevathisamayal. நம்ம இன்றைக்கி சத்து மாவில் தாங்க சூப்பரான பிஸ்கட் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ வாங்க அந்த பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சத்து மாவு எடுத்துக்கலாங்க. அதே ஒரு கப்பில் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு கால் கப்பு ஜீனி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை மாவை நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, ஜீனி சேர்த்துருக்கோம், இலகி வந்துடும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம இந்த மாவு பிசைஞ்சால் போதும். இது ஊற வைக்கலாம் அவசியம் இல்லைங்க. மாவு பிசைஞ்ச உடனேயே நம்ம ச தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நான் ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு ஒரு சப்பாத்தி கல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுட்டு இப்போது நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து ரொம்ப சன்னமாக தேய்க்காமல் கொஞ்சம் திக்னஸாகவே இருக்கணும். தேய்க்கையிலே மாவு ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாலு ஓரங்களையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நாலு ஓரங்களையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நாலு பீஸ் போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து குட்டி குட்டி பீஸாக கூட போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நாலு ஓரங்களையும் கட் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே போடுறேன், ஸ்கொயர் ஷேப்பில் போடுறேன். இதை அப்படியே கூட நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனை கூட பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்க பார்க்கும்போதே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணி வச்சிடலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரைஞ்சி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாங்க. அடிக்கடி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உள்ளேல நல்லா வெந்து வருங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கையில் எடுத்துடாதீங்க, நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கையில் வெளியில் எடுத்துருங்க. அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பத்துலேருந்து இருபது நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் வந்து வர குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சு கொடுங்க. சத்து மாவில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். வேலையும் ரொம்ப ஈஸி. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ நல்லா அதை பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிஸ்கட்டையும் போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சது. Okay friends, thank you.